வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Arjun Novo 605 DI I model tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டி தயாரிப்பு 2021ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2022 தான் ஆயிருக்குதுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி வண்டிங்க. 650 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால 4 டயர்களுமே கமலந்த டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆர்பிஎம்சியில் இயங்கக்கூடிய ஸ்கை ஸ்பீடு பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. அதே போல் சட்டில் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹெவியான பம்பர் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Mahindra 605 DI I model Arjun Novo டிராக்டரில் இது டிஎக்ஸ் டீலக்ஸ் வண்டிங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, dual clutch எல்லா ஆப்ஷனுமே இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்குடைய தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனியூட்டான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Arjun Novo 605 DI I model கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. Special gripper gear option, shuttle gear ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து உங்களுக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து எளிமையாக இருக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேரலே விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.